இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் காஞ்சிபுரம், சென்னை, வேளூர், திருவள்ளூர், கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலை சுருட்டுப்புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்க வாய்ப்புள்ளதால் இதை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கார்போசல்பான் 400 மில்லி லிட்டர் அல்லது கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு 600 கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை வேளையில் தெளிக்கவும். தற்பொழுது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் ஆனைக்கொம்பன் ஈ தாக்கம் காணப்படுவதால் அதை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு குளோரோபைரிபாஸ் 20% EC 500 milli litre அல்லது பாசலான் 35 EC 600 milli litre என்ற அளவில் தெளிக்க வேண்டும். வாழையில் வாடல் நோயை ஒரு ஏக்கருக்கு கட்டுப்படுத்த பேசிலஸ் சப்டிலஸ் மற்றும் ட்ரைகோடர்மா விரிடி 1 கிலோ இட வேண்டும் அல்லது பேசிலஸ் சப்டிலஸ் 5 மில்லி லிட்டர் ஊற்ற வேண்டும். விவசாயிகள் தென்னையை தாக்கும் சுருள் வெள்ளை ஈயை கட்டுப்படுத்த வேப்ப எண்ணெய் 3% தண்ணீரில் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். இனப்பெருக்கத்திற்கு தயார் நிலைக்கு இருக்கும் பெட்டை ஆடுகளுக்கு தரமான குட்டிகளை ஈனும் பொருட்டு இனப்பெருக்கத்திற்கு முன் புரதச்சத்தும் மாவுச்சத்தும் தாது உப்பு மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த கலவையை கொடுக்க வேண்டும். கோழிகளுக்கு அளிக்கப்படும் நீர் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்க வேண்டும். மேலும் ஏதேனும் நச்சுக்கள் உள்ளதா என்பதை தர கட்டுப்பாடு ஆய்வுக்கு உட்படுத்திய பின் அனுமதிக்க வேண்டும். கறவை மாடுகளில் பால் உற்பத்தியை பெருக்க தீவனத்தில் தாது உப்பு கலவை கலந்து கொடுக்க வேண்டும். மேய்ச்சலுக்கு விடப்படும் ஆடுகளில் தாடை வீக்கம் மற்றும் வெளிறிய கண் இருப்பின் தவறாமல் ஒட்டுண்ணியல் மருந்து அளிக்க வேண்டும். இந்த மாதம் செம்மறி ஆடுகளை இனப்பெருக்கத்திற்கு அனுமதிக்கலாம். ஆடு மாடு குறிப்பாக ஆடுகளை சூரியன் உதிர்ந்த சற்று பனி காய்ந்த நிலையில் மேய்ச்சலுக்கு விடவும். முயல்கள் குளிர்ந்த காலத்தில் அதிக குட்டிகளை ஈனும். எனவே அதற்குரிய மேலாண்மை முறைகளை கடைபிடிக்க வேண்டும்.